Hi friends, welcome to Veena Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு. ஒரு அருமையான குழம்பு, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிற ரெசிபி ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. டக்குன்னு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நீங்கள் செஞ்சிடலாம். பேச்சுலருக்கும் புதுசாக சமைக்கிறவங்களுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ரெசிபியாக இருக்குங்க. பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேனில் த்ரீ டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். புளிக்குழம்பு, காரக்குழம்பு இதெல்லாம் பர்டிகுலர்லி நல்லெண்ணெயில் தாளிக்கும் போது தாங்க டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெண்டைக்காயை நல்லா கழுவி தொடச்சிட்டுங்க. இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ எண்ணெயில் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். புளிக்குழம்புக்கு வெண்டைக்காயை நீங்கள் வணக்கி சேர்த்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையும் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் வெந்தயமும் பூண்டும் ஆட் பண்ணியிருக்கேங்க. வெந்தயமும் பூண்டும் காரக்குழம்புக்கும் புளிக்குழம்புக்கும் ஆட் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் நான் ஒரு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. இதில் நான் ரெண்டு தக்காளியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. அரைச்சி சேர்த்தும் போது சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நான் இன்றைக்கி தக்காளியை அரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். இதில் மஞ்சத்தூள், சாம்பார் தூள், மிளகாய் தூளை ஆட் பண்ணிவிட்டு வணக்கி விட்டுக்கலாம். இப்போ இது லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளை ஆட் பண்ணிக்கலாம். இது வீட்டில் அரைச்ச மல்லித்தூளுங்க, ரொம்ப வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ மசாலாவுடைய பச்சை வாசங்கள் போய் தக்காளியெல்லாம் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வணக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவு ஒரு கா கப் வந்து நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே குக் ஆகட்டுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நான் கா கப் புளியை வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. புளி தண்ணியை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா ஒரு கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். புளியோட பச்சை வாசனை போய் நல்லா கமகமன்னு குழம்பு வாசனை நல்லா அடிக்குதுங்க. மல்லித்தழையை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. நல்ல சுவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.